ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நடிகரும் இப்போ அரசியல் தலைவருமா இருக்க விஜய் அவர்கள் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் கையெழுத்து போட்ட இந்த வீடியோ தளபதி விஜய் ரசிகர் மத்தியிலும் அண்ட் அஜித் ரசிகர் மத்தியிலும் செம்ம கியூட்டான இடத்த பிடிச்சிருக்கு. இப்போ நாமக்கல் பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்த விஜய் அவர்கள் கிட்ட ஒரு ரசிகர் அஜித் அண்ட் விஜய் இவங்க இருக்கிற மாதிரியான அந்த போட்டோ ஃப்ரேமை கொடுத்து கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு விஜய் அவர்களும் ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்திருக்காரு. அண்ட் இந்த போஸ்டர் ராஜாவின் பார்வையிலே படத்திலிருந்து எடுத்தது. நடிகர் விஜயும் நம்ம தல அஜித் சாரும் சேர்ந்து நடிச்ச ஒரே படம் ராஜாவின் பார்வையிலே. அந்த படத்திலிருந்து எடுத்த இந்த இமேஜுக்கு விஜய் அவர்கள் ஆட்டோகிராஃப் போட்டது செம கியூட் மூமெண்டா இருந்தது. இதை ஏகே ஃபேன்ஸ் செம்மையா ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதே போல நடிகரும் அரசியல் தலைவருமான விஜய் அவர்களோட ரசிகர்களும் செம்மையா ஷேர் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த ஒரு மொமெண்ட் ரெண்டு பேர் மத்தியில இருக்க ஒரு செம்மையான ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை காட்டுது. என்னதான் ஆஃப்லைன்ல நடிகர் விஜய் அவர்கள் ரசிகர்களும் அண்ட் நம்ம தல அஜித் சார் ரசிகர்களும் எந்த படம் அதிகமா ஹிட் அடிக்குது, எந்த படம் அதிக நாள் ஓடுது, எந்த படம் அதிக வசூல் பண்ணுது அப்படின்னு எந்தெந்த கணக்கு எடுத்தாலும் பட் ரெண்டு ரசிகர்களும் செம்மையான ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்ல தான் இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸை விட அஜித் அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரும் ஒரு செம்மையான ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இப்போ விஜய் அவர்கள் அரசியல் களத்துல இறங்குனதும் நிறைய ரசிகர்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுல மெயினா நம்ம தல அஜித் ரசிகர்களும் தான். ஏன்னா ரீசெண்டா அவர் ஃபர்ஸ்ட் பொதுக்கூட்டம் போட்டப்ப அந்த மாநாட்டுக்கு அஜித் ரசிகர்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டா நடக்கிற ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரியான கட் அவுட் பேனர் வச்சுட்டு வராங்க. இதுதான் இவங்களுக்குள்ள இருக்க ஒத்துமா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கியூட் மொமெண்ட் எல்லாமே செம வைரலா போயிட்டு இருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு போயிட்டாரு, அஜித் அவர்களும் ரேஸ் பக்கம் போயிட்டாரு. இப்ப தமிழ் இண்டஸ்ட்ரியில நல்ல படங்கள் அண்ட் பெரிய படங்கள் அப்படின்னு எது வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்திருந்தாலும் நம்ம தல அஜித் சார் ரேசிங் போயிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு படத்தை இறக்க தயாரா இருக்காரு. விஜய் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு அரசியல் களத்துல இறங்கியிருக்காரு, நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக. அண்ட் அவரோட கடைசி படமான ஜனநாயகன் படம் நம்ம ஃபேவரட் டைரக்டர் ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்றாரு. நம்ம தல அஜித் சார் கூட நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு இப்படின்னு பேக் டு பேக் செம்மையான ஹிட் கொடுத்த டைரக்டர் கூட விஜய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவரோட கடைசி படமான ஜனநாயகன் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கும் அப்படின்னு பேர் சப்போர்ட் பண்றாங்க. அதுல நம்ம தல ரசிகர்களும் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப அவர்கள் நம்ம தல அஜித் சார் கூட எடுத்த போட்டோவுக்கும் ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்துருக்காரு. அந்த கியூட் மூமெண்ட்டை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.